Hi friends, welcome to Helus kitchen. இந்த வீடியோவில் இன்றைக்கி மண்டே மார்க்கெட் மீன் சந்தையில் என்னெல்லாம் மீன் வந்திருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. இங்கே ஒரே மழை பார்த்துக்கிடுங்க. ரெண்டு மூணு நாளாட்டே ஒரே மழை. காலையில் நைட்டு ஈவினிங்னு சாரல் மழை, பெரிய மழை அப்படியா இருந்துச்சு. மீனுக்கெல்லாம் ரொம்ப புளியா காற்றானதுனால மீனுக்கு போக வேண்டான்னு சில ஏரியாவில் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்களாம். மீன் ரொம்ப கம்மி இன்றைக்கி. கொஞ்சம் ஸ்டால்ஸ் தான் ஓப்பன் ஆயிருந்து. இன்றைக்கி தான் கொஞ்சம் வெயில் அடிச்சிருக்கு. ரெண்டு மூணு நாளைக்கு அப்புறமா ஒரே மழைக்கு அப்புறம் மழை ஓஞ்சி கொஞ்சம் நல்ல ஒரு சூழ்நிலை. இன்றைக்கி தான் கொஞ்சம் வெயில் அந்த மாதிரி இருக்குது. மீன் ரொம்ப கம்மி, ரொம்பனா ரொம்ப கம்மியாக இருந்து கொஞ்சம் மீன் வந்திருந்து, ஆனால் ஃப்ரெஷ்ஷாக இருந்த மாதிரி. செல்வி அம்மா எப்பவும் போல் நல்ல மீன், பெரிய மீன் தான் வச்சுருக்காங்க. வஞ்சிரம் ஒரு பெருசாக கட் பண்ணி வச்சுருக்காங்க. இது அவங்க பக்கத்தில் இருக்க தாத்தா என்னை பார்த்ததுமே சிரிச்சிருவார். அவர் பெரிய சைஸு கிளாத்தி வச்சுருக்கிறாரு பாருங்கள். அப்புறம் அயல மீன் எல்லாம் இருக்குது. நிறைய மீன் இன்றைக்கி கம்மி. எல்லார்டையுமே கொஞ்சம் கொஞ்சம் தான் இருந்து. இது சின்ன சைஸு கார கொஞ்சி. இது இவங்க அந்த இப்போ தான் கொண்டு வந்தாங்க. நெத்தலி நெத்தலி ஆனால் உள்ள நெத்தலி கரு நெத்தலியாக இருக்குது. கொஞ்சம் நல்ல நெத்தலியாக இருக்குது. கரு நெத்தலி கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும் எப்போவுமே மற்ற வெள்ளை நெத்தலியை விட. இவங்க மேரியம்மா மேரியம்மா பெரிய மீன் வெட்டி வச்சுருக்காங்க, பாறை மீன். பக்கத்தில் இருக்கிறது குருவடை. குருவடை எப்போவுமே அது பார்த்த உடனே நமக்கு தெரியும். முதல்ல எனக்கு இந்த மீன் தெரியாது, ஆனால் வந்து இப்போ இது பார்த்த உடனே தெரியும். கொஞ்சம் கலர் வித்தியாசமாக, தலை வித்தியாசமாக இருக்கும். பாருங்கள், குருவடைக்குள்ளே பாலை பருப்பு எல்லாமே இருக்குது. இது சில நேரம் தனியாக தான் விற்பாங்க. இது இவங்க தலை முழு கூடயே சேர்த்து வச்சுருக்காங்க. ரெண்டுமே சாப்பிடக்கூடிய ஐட்டம் தான். நிறைய பேர் தனியாக வாங்கி இதை ஃப்ரை பண்ணுவாங்க, இல்லை பொரியல் பண்ணுவாங்க. நல்லாயிருக்கும் இது தனியாக சாப்பிட்றதுக்கு. மலர் மேரி அம்மா இன்றைக்கி நல்ல மூடில் நல்லபடியாக பேசிகிட்டு இருந்தாங்க. நிறைய வாழை மீன் வச்சுருக்காங்க. எல்லாமே பெரிய சைஸ் வாழை மீன். வாழை மீன் எப்போவுமே இங்கே சின்ன வாழையை கொடுக்கு வாழை கொடுக்கு வாழைன்னு சொல்லுவாங்க. அந்த பெரிய வாழைன்னா கறிக்குன்னா சரி, பொரிக்கிறதுனா சரி, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். குழம்பு வச்சா சூப்பராக இருக்கும். பாறை மீன் பாருங்கள், அதுவுமே நல்ல சைஸாக இருக்குது. எனக்கு வாழை தான் அவங்கக்கிட்ட பெருசாக இருந்தது, ரொம்பவே நல்ல சைஸ் உள்ளதாக இருந்துச்சு. இது அவங்க பக்கத்தில் இருக்கிற ஒரு அம்மா கொஞ்சம் சின்ன மீனெல்லாம் வச்சுருக்காங்க பாருங்கள். இது மினியம்மா மினியம்மா கிளாத்தி கண்ணங்குழிச்சாலை வச்சுருக்கு. இந்த கண்ணங்குழிச்சாலை ஒரு கூறு ஐம்பது ரூபாய் தான். ஆறா ஏழை வச்சுருந்தாங்க. கொஞ்சம் அது ரொம்ப பொடின்னு சொல்ல முடியாது, கொஞ்சம் நல்லா தான் வச்சுருந்தாங்க. பாருங்கள், அவங்ககிட்ட மீன் கம்மி தான். ரெண்டு இல்லைன்னா நிறைய ட்ரேயில் வச்சுருப்பாங்க. இன்றைக்கி ஆக ரெண்டு சைஸ் மீனோட தான் உட்காந்துருக்காங்க. அவங்க பக்கத்தில் உள்ளவங்க யாருமே வரல. அவங்கள சூப்பராக வீடியோ எடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க.
இது இன்னொருத்தங்க அந்த சைடில் இருக்கிறவங்க. இவங்க எப்பவுமே பெரிய மீன் துண்டு மீன் வச்சுட்டு தான் இருப்பாங்க. பாறை மீன் வெட்டி வச்சுருக்காங்க. கரைச்சூரை இருக்குது பார்த்திங்களா? பாறை மீன் எல்லாம் துண்டு போட்டு வச்சுரு. சில நேரம் துண்டு எல்லாமே நூறுரூபாய் தான். சில துண்டெல்லாம் விலை பேசி வாங்கணும். சின்ன சின்ன சைஸில் இருக்கும். சிலது கொஞ்சம் வீதியாக இருக்கிறது விலை கூடுதலாக இருக்கும். கொஞ்சம் ஒரே சைஸில் இருக்க எல்லாமே நூறுரூபாய் தான். இதோ இவங்களும் நெத்தலி வச்சுருக்காங்க. கணங்கொழிச்சாலை வாழை வாழை இன்றைக்கி வச்சுருந்த வந்தது கொஞ்சம் பேருனாலும் நிறைய பேர்கிட்ட வாழை இருந்துச்சு. எல்லாமே நல்ல வாழை தான் பார்த்திங்களா? சூப்பராக இருக்குது. சூரை இது ஜெய்சன் தம்பி நிற்கான். சூரை இருக்குது. வெளமீன் இது அந்த சைடு ரோ நல்ல மீன் இருக்கிற மீன் நல்லா தான் இருக்குது பாருங்கள். கொஞ்சம் சைஸு பெரிய சைஸ் உள்ள சூரை தான். சைடில் இருக்கிற ஒரு அம்மா பின்னாடி அவங்களும் சின்ன சைஸு பாறை வச்சுருக்காங்க. எட்வின் அண்ணா எப்போவுமே நிறைய மீன் வச்சுருப்பார். நிறையனா வெரைட்டி வெரைட்டியாக வச்சுருப்பார். பாருங்கள், அவர் சைடில் தான் நிறைய இருக்கும். என்னது ட்ரேஸு, குட்டி குட்டி ட்ரேஸ் எல்லாம் வெரைட்டி வெரைட்டியாக வாழை மீன், கலவா மீன், காரை, அயலை, சின்ன பாறை குஞ்சி, சாலை மீன் எல்லாம் நிறைய வச்சுருக்காங்க. சைடில் பாருங்கள் எத்தனை ட்ரே. சைடில் மட்டும் இல்லை, பின்னாடியுமே ட்ரே இருக்கும் அவங்களுக்கு. இது அவங்க பக்கத்தில் இருக்கிறவங்க. நெத்தலி, காரை, சாலை குஞ்சி, வாழை. அப்படியே இது நம்ம ரைட்லேருந்து லெஃப்ட் சைடுக்கு போயிட்டோம். சைடோடு போய் லெஃப்ட் சைடுக்கு போயிருக்கோம். நல்ல மீனெல்லாம் இருக்குது. நெத்தலி இருக்குது. சீலா மீன், பூ மீன் இருக்குது. பூமியம்மா என்னை சந்தோஷமாக உட்காந்துருக்காங்க. கொஞ்சம் மீன் இருக்குது அவங்கள்ட்ட. நேற்றை விட இன்றைக்கி பரவாயில்லாமல் வச்சுருக்காங்க அவங்க. குட்டையிலுமே வெரைட்டியாக இருக்குது. சின்ன சின்ன மீனுனாலும் ஒவ்வொரு மீனும் ஒவ்வொரு சைஸில் இருக்குது. வெரைட்டியாக வச்சுருக்காங்க. இது அவங்க பக்கத்தில் இருக்கிறவங்க. பாறை மீன், சின்ன குஞ்சு பாறை, அயலை, நெத்தலி. குட்டையிலையுமே சாலையும் நெத்தலியும் இருக்குது. ஒரு ஐயா தான் உட்காந்துருக்காரு. சூப்பராக வச்சுருக்காங்க. கனவா மீன் இருக்குது அவங்கக்கிட்ட. ஆனால் சின்ன சைஸு கனவா தான். இந்த கூறு தான் வச்சுருக்காங்க. வாழை எல்லார்கிட்டையும் பெரிய சைஸ் மாதிரி இவங்கக்கிட்டேயும் நல்ல வாழை இருக்குது.
எல்லாம் நல்ல மீனாக வச்சுருக்காங்க. இதெல்லாம் லெஃப்ட் சைடில் உள்ள சைட் ரோஸ் நெய் மீன், சின்ன சின்ன சைஸு நெய் மீன். ஆனால் இன்றைக்கி பெரிய சைஸு நெய் மீனுமே இருந்துச்சு. சூரத்துண்டு, சாலை, சின்ன சைஸு பாறை எல்லாம் இருக்குது. இது ஜேகே தம்பி கடை. துண்டு மீனும் வெட்டி வச்சுருக்காங்க பார்த்தீங்களா? ஜேகே தான். அப்படியே போனோன்னா அந்த பக்கம் இன்னும் மூணு பேர் இருக்குது. இந்த சைட்லெல்லாம் யாருமே மீன் வச்சுருக்கல. எல்லா எல்லா கடையும் சும்மா தான் இருந்துச்சு. இங்கேயும் துண்டு மீனும் இருக்குது. சின்ன சைஸு மீனுலாம் கூறு வச்சுருக்க மீனுலாம் இருக்குது. எல்லாமே இன்றைக்கி பரவாயில்ல. கொஞ்சம் ஸ்டால்ஸ் இருந்தாலும் நல்ல மீனாக இருந்து, ஆனால் கம்பேர் பண்ணுறப்ப ரொம்ப ரொம்ப மீன் குறவு, ஆளும் குறவு, மழையும் காற்றும் தான் அதுக்கு காரணம். ரெண்டு மூணு நாளாட்டு இந்த மாதிரி மழை இருக்கிறதுனால ஃப்ரெண்ட்ஸு நீங்களும் மீன் வாங்கினா காலையில் போனீங்கன்னா சூப்பராக வாங்கலாம். இது ஜெனிஷ் தம்பியோட கடை. சூற மீன் நிறைய வச்சுருக்காங்க. இவங்க மிடில் ரோவில் முத்த முதல்ல இருப்பாங்க. சின்ன சின்ன மீனும் வெரைட்டியாக வச்சுருக்காங்க. சூற மீனுமே சைஸ் சைஸாக இருக்குது. அயலை பெரிய சைஸில் இருக்குது. சின்ன குட்டி மீனும் இருக்குது. இது பாருங்கள், ஒரு நெய் மீனாக கட் பண்ணி வச்சுருக்கு. இது ஒரு வா அந்த நடுவுலேருந்து வெட்டி வால் சைடில் உள்ள நெய் மீனாக கட் பண்ணி வச்சுருக்காங்க. பெருசாக இருக்குது, பெரிய நெய் மீன். நெய் மீனும் பயங்கர விலை தான். ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா இந்த புது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சேனலுக்கு சப்போர்ட் தாங்க. சொந்தம் தொடர சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். Thank you, bye.